வணக்கம், நான் உங்கள் மோகனா. 30/8/2025 சனிக்கிழமை வெளிநாட்டு செய்திகள், தினத்தந்தி வெளிநாட்டு செய்திகள். இதை பாருங்க. டோக்கியோ, ஆகஸ்ட் 30. ஜப்பானில் பூஜி எரிமலை வெடித்து சிதறும் ஏஐ வீடியோ வெளியீடு. ஜப்பானில் உள்ள மிக உயரமான மற்றும் பிரபலமான சுற்றுத்தலமான பூஜி மலை தூங்கி கொண்டிருக்கும் எரிமலை வகையை சேர்ந்தது. இது அங்குள்ள ஓன்ஜூ மாகாணத்தில் அமைந்துள்ளது. இந்த நிலையில் பூஜி எரிமலை அடுத்த சில ஆண்டுகளில் வெடிக்க வாய்ப்பு உள்ளதாக அந்த நாட்டின் ஆராய்ச்சியாளர்கள் கணித்துள்ளனர். இதனால் முன்னெச்சரிக்கையுடன் நடவடிக்கைகள் அந்த நாட்டின் நிர்வாகம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இந்த நிலையில் பூஜி எரிமலை வெடித்து சிதறுவது போன்ற ஏஐ வீடியோ ஒன்றை அந்த நாட்டின் அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. அந்த வீடியோவில் பூஜி எரிமலை வெடிப்பால் ஏற்படும் பயங்கரங்கள், மக்கள் படும் அவதிகள், நோய் பரவல்கள் மற்றும் எரிமலையிலிருந்து பாதுகாத்துக் கொள்வதற்கான முன் எச்சரிக்கை நடவடிக்கைகள் அடங்கிய தகவல்கள் உள்ளன. இந்த வீடியோ ஜப்பான் மட்டுமின்றி உலக நாடுகளிடையே வைரலாகி வருகிறது. அடுத்தது பாருங்க, துணை இராணுவ படையினர் கார்டூம், ஆகஸ்ட் 30. ஏவுகணை தாக்குதல் சூடானில் 25 பேர் சாவு, 55 பேர் படுகாயம். சூடானில் துணை இராணுவ படையினர் ஏவுகணை வீசி பயங்கர தாக்குதல் நடத்தினர். இதில் 25 பேர் உயிரிழந்தனர், 55 பேர் படுகாயமடைந்தனர். ஆப்பிரிக்கா நாடான சூடானில் இராணுவ தளபதி ஆப்கான், அதாவது சூடானில் இராணுவ தளபதி ஆல் பர்கான் என்பவர் தலைமையில் கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் இராணுவ ஆட்சி நடைபெறுகிறது. துணை இராணுவ படையான அதிவிரைவு இராணுவ படையினரை RSF இராணுவத்துடன் இணைக்க முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த துணை இராணுவ படையினர் அரசுக்கு எதிராக கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் கிளர்ச்சியில் ஈடுபடுகின்றனர். இந்த கிளர்ச்சியில் இதுவரை லட்சக்கணக்கானவர்கள் உயிரிழந்தனர். துணை இராணுவ கிளர்ச்சி படையினர் டார்பூர் உள்ளிட்ட நாட்டின் பாதிக்கும் மேற்பட்ட பகுதிகளை கைப்பற்றினர். மேலும் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள பகுதிகளுக்கு என்று தனி அரசை அமைத்து அறிவித்துள்ளனர். துணை இராணுவ படையின் தளபதியான முகமது டகலோவை தலைவராக அறிவித்தனர். இது அங்கு மேலும் பதற்றத்தை அதிகரிக்கச் செய்தது. தலைநகர் கார்டூமில் உள்ள வெளியுறவு அமைச்சகம் இது ஒரு போலி அரசாங்கம் என்றும் டக்லோ தலைமையிலான நிர்வாகத்துடன் எந்த தொடர்பும் வைத்துக்கொள்ள வேண்டாம் என்று சர்வதேச நாடுகளையும் கேட்டுள்ளது.
இந்த நிலையில் தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள டார்பூர் நகருள் இராணுவத்தினர் நுழைந்து சதி தீட்டுவது தெரிந்தது. இதனால் டார்பூர் நகரை குறிவைத்து துணை இராணுவ படையினர் ஏவுகணை வீசி பயங்கர தாக்குதலில் ஈடுபட்டனர். இந்த கொடூர தாக்குதலில் அங்குள்ள கட்டிடங்கள், குடியிருப்புகள் ஆகியவை அடித்து நொறுக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் இராணுவ வீரர்கள், பெண்கள், குழந்தைகள் என 25 பேர் உயிரிழந்தனர். 55 பேர் படுகாயமடைந்தனர். துணை இராணுவத்தினர் மீது தாக்குதல் நடத்தி தக்க பதிலடி கொடுப்போம் என இராணுவ அரசு சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வர்ஷா போலந்தில் போர் விமானம் ஓடுதளத்தில் மோதி இராணுவ வீரர் சாவு. போலந்து நாட்டின் தலைநகரமான வர்ஷாவில் இந்த பாருங்க, வர்ஷாவில் இராணுவத்தின் வான் சாகச நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அமெரிக்கா நிறுவனமான லாக்ஹீட் மார்டின் பிரபல போர் விமான F-16 ரக விமானம் வான் சாகசத்திற்கு முந்தைய பயிற்சியில் ஈடுபட்டது. விமானத்தை போலந்து நாட்டை சேர்ந்த இராணுவ வீரர் ஒருவர் இயக்கினார். வான் சாகச பயிற்சியில் ஈடுபட்ட பின்னர் அங்குள்ள இராணுவ தளத்தில் தரையிறங்க முயன்றபோது போர் விமானத்தின் என்ஜின் செயலிழந்தது. தொடர்ந்து தரையிறக்கத்தின் போது ஓடுதளத்தில் மோதி நெருப்பு பந்தாக மாறி தீப்பிடித்தது. இந்த விபத்தில் இராணுவ வீரர் உயிரிழந்தார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. சியோல், ஆகஸ்ட் 30. தென் கொரியாவில் முன்னாள் அதிபர் மனைவி மீது ஊழல் குற்றச்சாட்டு பதிவு. தென்கொரியா அதிபராக இருந்த யூன் சுக் இயோல் கடந்த ஆண்டின் இறுதியில் நாட்டின் அவசர நிலையை பிரகடனப்படுத்தினார். இதனால் அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு பதவி நீக்கம் செய்யப்பட்டார். அனைத்தை தொடர்ந்து அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். யூன் சக் யோலின் மனைவி கிம் கியோன் யி தனது கணவரின் அதிகாரத்தை பயன்படுத்தி பரிசு பொருட்கள் மற்றும் லஞ்சம் பணமாக பெற்றதாக புகார் எழுந்தது. இது தொடர்பான வழக்கில் அவரும் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் தென்கொரியா முன்னாள் அதிபரின் மனைவி கிம் கியோன் யி மீது குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டு கோர்ட்டில் இது தொடர்பாக விசாரணை நடைபெற உள்ளது. விசாரணையின் இறுதியில் அவருக்கான தண்டனை விவரம் அறிவிக்கப்பட உள்ளது. லீமா, ஆகஸ்ட் 30. அமேசான் காட்டில் பழங்குடியினர் மக்கள் இடம்பெயர்வு. தென் அமெரிக்கா நாடுகளில் அமேசான் காடுகள் அதிக அளவில் படர்ந்து காணப்படுகின்றன. பெருமளவில் உள்ள அமேசான் காடுகளில் வாழும் பழங்குடி இனத்தவர்கள் வெளி உலகத்துடனான தொடர்பை தவிர்த்து வருகிறார்கள். சுமார் 200 குடும்பங்கள் அளவில் வசித்து வரும் அங்கு காட்டை அழித்துவிட்டு பாலத்துடன் கூடிய பூங்கா ஒன்றை அமைக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. மேலும் பழங்குடி மக்களுக்கு அரசு சார்பில் வீடு கட்டி தரப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அரசின் வாக்குறுதி ஏற்க மறுத்த பழங்குடிகள் அவர்கள் அங்கிருந்து மேலும் அடர்ந்த காடுகளும் அருகே உள்ள காட்டில் வாழும் மற்றொரு பழங்குடியினர் செயலுக்கு உள்ளூர் மக்கள் மட்டுமின்றி உலக நாடுகளையே கண்டனம் வலுத்து வருகிறது.
ஆப்கானிஸ்தானில் ட்ரோன்கள் தாக்குதலில் 4 பேர் சாவு. காபூல் ஆகஸ்ட் 30. ஆப்கானிஸ்தானின் கோஸ்ட் மற்றும் நங்கர்கர் ஆகிய மாகாணங்கள் பாகிஸ்தானின் எல்லை அருகே அமைந்துள்ளன. இந்நிலையில் ஆப்கானிஸ்தான் மாகாணங்களை குறிவைத்து பாகிஸ்தான் ராணுவம் ஆளில்லா விமானங்களை வீசியும் ட்ரோன்களை செலுத்தியும் பயங்கர தாக்குதல் நடத்தியது. இதில் சிறுவர்கள் உள்பட 4 பேர் சேர்ந்தனர். ஆமாம், இதில் பாருங்க, பயங்கர தாக்குதல் நடத்தியது. இதில் சிறுவர்கள் உள்பட 4 பேரும் என்ன செத்து போயிட்டாங்க. உலகை சுற்றி இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் தட்டம்மை நோய் பரவல் அதிகரித்து வருகிறது. கடந்த பிப்ரவரி மாதம் தொடங்கி இதுவரை 4 குழந்தைகள் உள்பட 20 பேர் தட்டம்மை நோய்க்குள் உயிரிழந்துள்ளனர். தட்டம்மை நோய் பரவலை கட்டுப்படுத்த கிழக்கு ஜாவா உள்ளிட்ட நகரங்களில் சுகாதாரத்துறை அமைச்சகம் ஊரடங்கு உத்தரவு அமல்படுத்தி உள்ளது. ஸ்வீடன். இஸ்ரேல் ஹமாஸ் அமைப்பினர் இடையே போர் தாக்குதல் தொடங்கி தொடர்ந்து நீடித்து வருகிறது. இந்த போர் தாக்குதல் காரணமாக இரு தரப்பை சேர்ந்தவர்களான சுமார் 60,000 பேர் உயிரிழந்துள்ளனர். இதனால் இஸ்ரேல் உலக நாடுகள் கடுமையாக விமர்சித்து வருகிறது. இந்த நிலையில் ஸ்வீடன் மற்றும் நெதர்லாந்து நாடுகள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகள் விதிப்பதற்காக ஐரோப்பிய யூனியனிடம் ஒப்புதல் கேட்டுள்ளன. ஜப்பான். ஜப்பானின் யோகோமாவை சேர்ந்த சிசுனா அசிமா 2020ஆம் ஆண்டு குற்ற வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இருந்தபோது அவருக்கு புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் மருத்துவ சிகிச்சைக்காக அவருக்கு ஜாமீன் கோரப்பட்டது. இருப்பினும் அதற்கு கோர்ட் அவருக்கு ஜாமீன் தர 7 முறை மறுப்பு தெரிவித்தது. இதற்கிடையே நோய் பாதிப்பு காரணமாக சிசுனா அசிமா சிறை வளாகத்திலேயே செத்தார். நீதித்துறை அதிகாரிகள் மற்றும் சிறை அதிகாரிகள் சிசோனாவின் உயிரிழப்புக்காக குடும்பத்தினர் மற்றும் மக்களிடம் மன்னிப்பு கோரினர். நெதர்லாந்து. நெதர்லாந்து தலைநகர் ஆம்ஸ்டர்டாமில் பிரபல ஓவியர் வான் கோ பெயரில் அருங்காட்சியகம் ஒன்று உள்ளது. பிரபல சுற்றுலா தலமான வான் கோ அருங்காட்சியகத்தை காண சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதி வருகிறது. இந்த நிலையில் பராமரிப்பு பணி மற்றும் நிதி பற்றாக்குறை காரணமாக காலவரையின்றி மூடப்படும் அபாயம் நிலவுகிறது. இதனால் உள்ளூர் மக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். பாங்காங். தாய்லாந்து பெண் பிரதமர் பதவி நீக்கம். இதோ பாருங்க. பாங்காங் ஆகஸ்ட் 30 அரசியலமைப்பு கோர்ட்டு தீர்ப்பு. தாய்லாந்து நாட்டின் பெண் பிரதமராக இருந்தவர் போடோங்டர்ன் ஷின்வத்ரா நாட்டின் முதல் பெண் பிரதமர் மற்றும் இளவயது பிரதமர் உள்ளிட்ட பெருமைக்கு சொந்தக்காரியாக இருந்தார். அண்மையில் தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே எல்லை பிரச்சினை ஏற்பட்டதில் இராணுவ போர் பதற்றம் ஏற்பட்டது. அப்போது கம்போடியா நாட்டின் நீண்ட நாள் பிரதமர் ஹுன் சென்னுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது தனது நாட்டிற்கு எதிராக ஷின் வத்ரா கருத்துக்களை பதிவிட்டார். இது தொடர்பான ஆடியோக்கள் வெளியான நிலையில் ஷின் வத்ராவை பிரதமர் பதவியில் இருந்து அந்த நாட்டின் அரசியலமைப்பு கோர்ட் இடைநீக்கம் செய்து தற்காலிகமாக பும் தம் வெச்சாய் என்பவர் பதவி வகித்தார். இது தொடர்பான வழக்கு விசாரணை அரசியலமைப்பு கோர்ட்டில் நடப்பு வந்தது. இந்த நிலையில் நேற்று தாய்லாந்து பெண் பிரதமர் போ டொங் தன் சின் வத்ராவை பதவி நீக்கம் செய்து அரசியலமைப்பு கோர்ட்டு உத்தரவிட்டது. இத்துடன் இந்த வெளிநாட்டு செய்திகள் முடிவடைகிறது. மேலும் வேறொரு செய்தியுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை டாடா பை பை சொல்லி விடைபெறுகிறேன். உங்கள் மோகனா. நன்றி, வணக்கம்.